Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயம் ஆகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், க அதாவது அதான சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா எதிர் எதிர்பா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல், டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நக செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு டூ மந்த் ஒன் மந்த் தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
தன்னுடைய தன்னம்பிக்கை மூலமாக எதையும் செயல்படுத்த தயாராக இருக்கும். என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, அதை சமாளிக்க என்னால் முடியும், நான் ஏன் பயப்படணும், நான் தப்பே பண்ணலையே அப்படிங்கிற வார்த்தையை அந்த இடத்துல உபயோகப்படுத்துறது, செயல்படுத்தி கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய் எட்டி பார்த்தோம்னா மேசராசிக்காரங்களா நீங்களாக தான் இருப்பீங்க.
ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சவுண்டு, ஃபஸ்ட்டு ஒரு சவுண்டு வருதுன்னா அது யாருன்னா மேசராசி தான். என்னடா பிரச்சனை பண்ணிக்கிறீங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு கேட்காங்கன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அப்படியே உள்ளுணர்வோட ஒரு வேகத்தோடு கேட்குறது மேசராசிக்காங்க தான். அதனால தான் மேசராசிக்கு தைரியம் அதிகம், தன்னம்பிக்கை அதிகம்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம், விவேகம் என்ற வார்த்தைகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக எங்கே போச்சுன்னே தெரியல. படிப்படியாக நம்மளுடைய ஸ்திரத்தன்மை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் நம்மளால் நம்மளால் செயல்படுத்த முடியல அப்படின்னு கவலையோடு இருக்கீங்களா? ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில் போகிறேன், வீட்டை விட்டு வெளியே போகிறேன், வேலைக்கு போகிறேன், திரும்ப வீட்டுக்கு வரேன், வரும்போது என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கூட நான் கண்டுக்கிற கிடையாது. ஏன்னா என் மனசுக்குள்ளே அவ்வளோ குழப்பம் இருக்குது, கவலைகள் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய மேச ராசி அன்பர்கள், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன் இதை பரணி நட்சத்திரக்காரர்களுக்குன்னு உறுதியாக சொல்கிறேன்னா, பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியும் இப்போ படுற கஷ்டம், இப்போ படுற போராட்டம் அதிகமாக அவர்களுக்கு இருக்குங்கிறது. ஸோ அப்போ இந்த கார்த்திகை மாதம் முதல் எப்படி எல்லா வீடுகளிலும் எல்லா கோவில்களிலும் எல்லா அலுவலகத்திலும் டோட்டலாக வெளிச்சத்தை தீபம் மூலமாக எடுத்துக்கொள்கிறார்களோ, அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்பட்டுருமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா, உறுதியாக இந்த கார்த்திகை மாதம் முதல் உங்களுடைய அத்தனை விதமான சிக்கல்களும் அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளித்து அதன் மூலமாக ஒரு நல்ல பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக உண்டு. சீரான வருமானம், உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ, இந்த வருமானம் வந்தால் தான் என்னுடைய வாழ்க்கை மாறும்னு நினைக்கிறீங்களோ, அந்த வருமானங்கள் உங்களுக்கு கிரக ரீதியாக கிடைக்க போகுது. உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டு. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப டிப்ரெஷன் வருது, நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத உங்களுடைய பார்ட்னர் புரிஞ்சிக்கிறவே இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறீங்க, அப்படியே மனசு உருகி நிற்கிறீங்க, என்ன பண்ணனே தெரியல, எப்படி சமாளிக்கனே தெரியலங்கிற ஒரு ஃபீல் ஆஃப் மைண்ட் உங்கள் மனசில் டிஸ்டர்ப் பண்ணுது. கடைசியில் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவோமா, விட்டுட்டு போயிடுவோமா, வேறு வழி இல்லையே, நம்ம குழந்தைக்காண்டி வாழ வேண்டியிருக்கே, இல்லைன்னா ஏதாவது ஒரு இந்த சமுதாயத்துக்காண்டி வாழ வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லி இரண்டு விதமாக சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுடைய மனசில் இருக்குது அப்படின்னா உறுதியாக அதனை சரி செய்வதற்கான ஒரு சூழ்நிலை கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குது. கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர் அவருடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு அவர்களுடைய தவறுகளை புரிந்து அவர்களே திருத்தி உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்பு வரும். நீங்கள் எதிர்பார்க்குறது அதானே, என்னை புரிஞ்சுக்கோ, நான் உன்னை எல்லா விதமான விஷயங்களிலும் செயல்படுத்துவேன், உன்னுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பேன், உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்குவேன் தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய பார்ட்னர் அவங்க கண்ட்ரோலில் உங்களை வைக்கணும்னு நினைக்கும் போது தான் என்ன ஆகுது? தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத மன அழுத்தங்கள், உறவுகளுக்குள் ஒரு விரிசல், அந்த விரிசலை பயன்படுத்திக்கிற சில சூழ்ச்சியாளர்கள் அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களுக்கு இருந்துச்சு. ஸோ இது மாறப்போகுது. ரியாலிட்டியாக விரிவாக சொன்னால் இதான் விஷயம். சூழ்ச்சியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட அத்தனை விதமான மேசராசி அன்பர்களும் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான சிறத்தன்மை, உங்களுக்கான சிறப்பான செயல்பாடு கிரக ரீதியாக கிடைக்கப் போகிறது. புதுசாக வேலை வரப்போகுது, இல்லை இருக்கிற வேலையில் அடுத்த உயர்வுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள், மிக என்ன சொல்கிறேன்னா மிக கஷ்டமான நிலையிலிருந்து மாறக்கூடிய தன்மைகள்லாம் நடக்க போகுது. இப்போ இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கு, ஓகே. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்களா? என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. மொதல் விஷயம், கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்துருங்க. ஏன்னா ஆறுக்குரியவன், அதாவது உங்களுடைய ராசி மேசராசி, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து எட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்கனால உங்களை ஏதாவது ஒரு ஆசை வார்த்தை கூறுவாங்க. உங்களை ரொம்ப நல்லவருன்னு சொல்லுவாங்க, உன்ன மாதிரி தங்கமான பொண்ணு இல்லைம்மான்னு சொல்லுவாங்க, நீதாம்மா என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், நீங்கள் தான் என்னுடைய என்னுடைய டோட்டல் லைஃப்பையும் மாற்ற முடியும், ஒரு சின்னதாக கையெழுத்து போட்டுருங்க, நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா என் லைஃபே மாறிடும், நான் கரெக்டாக கட்டிடுவேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் கடனாக கொடுங்க, நான் திரும்ப கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. இந்த மூணு விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அழைப்பு இந்த மாதம் வந்தால், அது யார்கிட்டருந்து வந்தாலும் சரி, தயவு செய்து சிக்கிடாதீங்க. இது எப்படி சிக்கிறதுக்கு சமம்னா, நம்ம ஒரு மீனை பிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? தூண்டில் போட்டு அதில் புழுவை வச்சு தூண்டில் போடுவோம் பார்த்தீங்களா, மீன் சிக்கிக்கிறோம். அதே மாதிரி தான் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது, இதில் கவனமாக இருக்கணும். புதிதாக நீங்கள் கடன் வாங்குவதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு நூறு தடவை யோசிங்க. வேறு யாருக்கா பணம் கேட்டு உதவி கேட்டு உங்கள்கிட்ட வந்து நிற்காங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் ஒரு முறைக்கு ஆயிரம் தடவை கூட யோசிங்க. முடிஞ்சளவு தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கே அந்த வெளிச்சம், இருட்டுக்குள்ளே இருக்கவங்க வெளிச்சத்தை நாடி வருவதற்கான ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் விநாயகர் வழிபாடு தினமும் பண்ணுவது மூலமாக வெற்றியும் மகிழ்ச்சியும் உறுதியாக இருக்கும்.
சிறப்பான செயல்பாடுகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே நம்ம நினைக்கிற ஒரே ஒரு விஷயந்தான், சபரிமலை சாஸ்தா, ஆறுபடை நாயகன் நம்மளுடைய முருகப்பெருமான். இந்த ரெண்டு பேருடைய மந்திரங்கள் இந்த உலகமெங்கும் ஒலிக்க போகுது. அப்போ இந்த உலகெங்கும் ஒலிக்கக்கூடிய அந்த மந்திரங்களை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, தினமும் காலையில் எழுந்தவுடன் சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இயக்கத்தை தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து சொல்வ தயாராக இருக்கீங்க, மனசார ஏற்றுக்கிட்டிங்கன்னா கட்டாயம் கீழே கமெண்ட்ஸில் சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இல்லை அரோகரா சுவாமியே சரணமையப்பா, உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதனை நீங்கள் உறுதியாக பதிவிடுங்கள். உங்களுடைய எண்ணம் போல் சிறப்பான வாழ்க்கை அமையப் போகிறது. நேயர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான கார்த்திகை மாதத்தின் பொது பலன்கள். இந்த பொது பலன் அப்படின்னு சொல்லும்போது கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, லக்னம் ரீதியாக, ராசியின் ரீதியாக, கிரக அடிப்படையில் உங்களுக்கு இப்போ நான் என்ன தசாபுத்தி நடக்கும், என்னென்ன மாதிரிலாம் ஒரு வடிவமைப்பு இருக்குது லக்னத்தோடைய அமைப்பில் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம்னா உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கான வழிபாடுகள், உங்களுக்கான பரிகார முறைகள், உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கான செயல்பாடுகள் என்பதை பற்றி துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அன்பு நேயர்கள் அனைவருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல ஜோதிட ஆசிரியர்கள், பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நானும் என்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்கேன். ஆகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக என்ன வரும், ஒரு இன்டிமேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு மாதமும் என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை தெரியும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை மீண்டும் மீண்டும் கொடுத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு மிகவும் நல்ல விஷயங்களை நான் கொடுக்க நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம், அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.